Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
நீ தானே ஆகப்பெரிய கட்சி, நீ தானே தலைமாட்டில் தலைமை பொறுப்பு ஏற்கிறது அதிமுக தானே, நீங்கள் அதை சொல்லியிருக்கணும்ல. சரி, அவர் முன்னாடி பேச பயம், இன்னைக்கு நைட்டு ஒரு அறிக்கை விடுங்க.
கூட்டணியில அதிமுக இருக்கிறாங்க. அதிமுக இது மாதிரியான ரொம்ப ஹார்ட் கோர் இந்துத்துவா பாலிடிக்ஸை கையில் எடுக்க மாட்டாங்க. ஆனா பிஜேபி அதை கையில் எடுக்கிறாங்க.
முருகனை அரசியல் ரீதியாக ஒருபோதும் யாரும் பயன்படுத்தவே முடியாது, முடியவே முடியாது. தமிழ்நாட்டு மக்களுடைய அந்த சிந்தனை, எண்ணம், உணர்வு என்பது பக்தி என்பது ஆன்மீகம், பக்தி அதோடு தான் முடிஞ்சிடும். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுக ஒரு பலகீனமான அதிமுக. 2024 தேர்தலில் அவங்க சரிஞ்சிட்டாங்க. மீண்டும் 2026 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் கழக ஆட்சி, அம்மாவின் ஆட்சியை நாங்கள் அமைப்போம் என்று பேச முடியாத சூழல். தனக்கு தன் மகனையும் தன்னோடு உடன்படுத்தி கொண்டு போகிறது அப்படிங்கிறது தான் பாமகவின் எதிர்காலத்துக்கு நல்லது. இல்லை ராமதாஸ் பாமக, அன்புமணி பாமகன்னு போய் பிரிஞ்சு போயிடுச்சுன்னு சொன்னால் அந்த கட்சியினுடைய எதிர்காலம் பாழாகிவிடும். தன்னுடைய நிலைப்பாட்டை மீறி சுயமாகவே இவன் செயல்பட தொடங்கிட்டான் அப்படின்னு ஒரு ஆவேசமும் ஆத்திரமும் அவருக்கு இருந்தது. அது குடும்ப பிரச்சனை பெரிய அளவில் அது பூதாகரமாக எழுந்த உடனே பொலிட்டிக்கலாக அதை பயன்படுத்திக்கிட்டார்.
The debate நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் durai karuna அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
பாமகல என்னதான் நடக்குது அப்படின்றத கடந்த ஒரு மாதத்துக்கு மேலாக எல்லா ஊடகங்களும் பேசிட்டாங்க சார். நேற்று சென்னையில கொடுத்த ஒரு பிரஸ் மீட்ல கூட அவர் பேசினது, கட்சி என் கூட தான் இருக்கு, தொண்டர்கள் வந்து என்னை குலதெய்வமா பாக்குறாங்க அப்படின்லாம் சொல்லி பேசுறாரு. இன்னும் அந்த விரிசல் அப்படின்றது இன்னும் விரிவடைஞ்சுக்கிட்டே இருக்கா? குறிப்பா சைதை துரைசாமி போய் பாக்குறாரு, துக்ளக் ஆடிட்டர் குருமூர்த்தி போய் பாக்குறாரு. இன்னும் அவங்களுக்குள்ள அந்த கான்ஃபிளிக்ட் வந்து முடிவடைஞ்ச மாதிரியே இல்லையே.
இந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் தற்போது ஏற்பட்டிருக்கிற இந்த பிரச்சனை என்பது முழுக்க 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 குடும்ப பிரச்சனை தான். குடும்பத்தில் ஏற்பட்ட அந்த உரசல் என்பது தான் பொதுவெளிக்கு வந்துருச்சு அப்படின்னு தான் நம்ம பார்க்கலாம். மரியாதைக்குரிய திரு ராமதாஸ் அவர்கள் இந்த கட்சியை நிறுவி 40 ஆண்டுகள் பல்வேறு போராட்டங்களை சந்தித்து இந்த வளர்ச்சி பாதைக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. கட்சி அடுத்து கட்சியில் யாரையுமே என்னுடைய குடும்பத்தை சார்ந்த யாரையும் கொண்டு வர மாட்டேன் அவரே சொன்னார். நானே கட்சி பொறுப்புக்கு வர மாட்டேன், நான் இதை நிறுவிய தலைவன், நிறுவன தலைவன் தான். கட்சியினுடைய பொறுப்புகளுக்கோ அல்லது நாடாளுமன்ற சட்டமன்ற அவைகளுக்கோ நான் போக மாட்டேன் அப்படின்னாரு. என் குடும்பத்தை சேர்ந்த யாரும் அரசியலுக்கு வரமாட்டார்கள். அப்படி வந்தாங்கன்னா என்னை நடுத்தருவில் நிறுத்தி சவுக்கால் அடிங்கள்லாம் சொன்னார். அப்போது தொடக்க காலத்தில் அவரே சொல்கிறார், நான் என் சத்தியத்தை மீறி பையனை கொண்டு வந்து அவனை அமைச்சராக்குனது என்னோட தப்பு தான், ஒரு தலைமைக்குரிய தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டார்.
அமைச்சராக்கணே 35 வயசுல.
இளைஞரணி பொறுப்பு வழங்கின உடனே திரு அன்புமணி பின்னாடி ஒரு 50-60% பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இளைய சமுதாயம் பூரா அவர் பின்னாடி அணிவகுக்க ஆரம்பிச்சது.
அவரை முதலமைச்சராக முன்னிலைப்படுத்தி மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்று வருகிற பொழுது இன்னும் ஒரு 10-20% அவர் தான் அடுத்து அப்படிங்கிற மாதிரி வந்தது. கட்சியினுடைய தலைவராக அன்புமணியை அறிவித்த பிறகு, ஜி.கே. மணியை எடுத்துகிட்டு அவரை தலைவராக அறிவித்ததற்கு பிறகு கிட்டத்தட்ட 90% மேலே அங்கே போயிட்டாங்க. மரியாதைக்குரிய ராமதாஸ் அவர்கள் தொடக்கத்தில் வன்னியர் சங்கத்திலிருந்து அரசியல் கட்சி என்று ஆரம்பித்த தொடக்க நிலையில் இப்போ ஒரு 50-60 வயது கடந்த நிர்வாகிகளில் ஒரு சிலர், ஒரு நான் குறிப்பிட்ட அந்த ஒரு 10% ஜி.கே. மணி மாதிரி ஆட்கள் தான் இருக்காங்க. மற்ற எல்லாருமே எதிர்காலம் இனி அன்புமணி தான், ஐயாவுக்கு 84 85 வயசு ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. திடீரென ராமதாஸ் இந்த பிரச்சனையை கிளப்பி அன்புமணிக்கு எதிரான ஒரு கருத்தை வெளியிட்ட உடனே அவங்க மனவேதனையிலையும் குழப்பத்திலையும் இருக்கிறாங்க, என்ன நடக்க போகுதோ அப்படிங்கிற மாதிரி. ஆனால் நிச்சயமாக இந்த நீரடித்து நீர் விலகாதும்பாங்கல்ல, தந்தை மகன் பிரச்சனை என்பது மீண்டும் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை சமாதானப்படுத்தின உடனே விரைவில் சமரசம் இருக்கும், ஒன்றுபட்ட பாமக உருவாகிவிடும், அதுலேருந்து மாற்று கருத்துமே இல்லை.
ஆனா அந்த அவங்க ரெண்டு பேரும் கொடுக்கக்கூடிய பிரஸ் மீட்டை பார்த்தாலே பிரச்சனை வந்து சுமூகமா போற மாதிரி தெரியலையே சார். தன்னோட அம்மாவை அடிக்கிறதுக்கெல்லாம் கை ஓங்கினாரு அப்படின்னு இவரு பேசுறாரு, பெரிய மருத்துவர் பேசுறாரு. சின்ன மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் வந்து எங்க அம்மா மேல ஒரு துரும்பு கூட பட விட மாட்டேன் அப்படின்னு பேசுறாரு. இது மாதிரி தனிப்பட்ட ரீதியான பிரச்சனைகளை பொதுவெளியில பேசுற அளவுக்கு அவங்களுக்கு இடையான அந்த முரண் அப்படின்றது வெளியே வந்துருச்சா?
இல்லை, அதாவது இந்த விஷயத்தை நிச்சயமாக வீட்டுக்குள்ளேயே அவங்க பேசி தீர்த்துருக்கணும்.
பேசி முடிச்சிருக்கலாம்ல.
பொதுவெளிக்கு கொண்டு வந்தது பக்குவமும் அனுபவமிக்க மருத்துவர் பெரியவர் ராமதாஸ் ஐயா செய்த தவறு தான் அப்படின்னு நான் சொல்லலாம். அவர் உள்ளே என்ன நடந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அவர் சொன்னார் இந்த மாதிரி இருக்குன்னு, இவர் சொல்கிறாரு என் தாய் மீது துரும்பு கூட போட மாட்டேன்னு. பொதுவாக குழந்தைகள் வீடுகளில் ஒரு பிரச்சனைகள் வர்ற போது நீங்கள் பொது வெளிகளில் பொதுக்குழுவில் பார்த்தோம்ல, மைக்கை தூக்கி போட்டு போனார்ல, அந்த மாதிரி அம்மாவுக்கு பையனுக்கு விவாதம் போகிற போது ஒரு பாட்டில் தூக்கி போட்டு போயிருப்பார்.
ஆனா அது அவர் நிறுவன தலைவராக இருக்கிறப்ப அதை அவங்க அவமதிக்கிற மாதிரி தானே அது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது நிச்சயமாக அமைக்கிற மாதிரி தான். அதுதான் ஒரு எப்பவுமே ஒரு எக்ஸ்ட்ரீமாக போகிற போது அந்த மாதிரியான ஒரு ஆவேசமும் ஆத்திரமும் பொங்கி வழிகிற பொழுது அதை வெளிப்படுத்துறதுக்கு இவர் ராமதாஸ் அவர்கள் அதை வெளிப்படுத்திட்டார். அது சரியான அணுகுமுறை இல்லை அப்படின்னு தான் பார்க்குறேன். இன்றைக்கு கூட அவருடைய குடும்பத்தினர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கடந்த 3 தினங்களுக்கு முன்பு திரு அன்புமணி போனார், மருத்துவர் ராமதாஸ் 40 நிமிடம் பேசினாங்கன்னு. அந்த குடும்பத்தாரோடு தான் பேசியிருக்காரு. ஒரு 10 நிமிடம் தான் ராமதாஸ் ஐயா கூட பேசியிருக்காரு.
ஓகே, அந்த சந்திப்பு 40 நிமிடம் ராமதாஸ் அவர்களோட நடக்கல, 10 நிமிடம் மட்டும் தான் சந்திச்சிருக்காரு
குடும்பத்தினர் இல்லை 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 ஒரு 10 நிமிடம் தான் அவரை பேசியிருக்காங்க. மற்றபடி குடும்பத்தினர் தான் பேசி சமாதானப்படுத்தி அப்பாவோட நீங்கள் அனுசரித்து போகணும் அப்படிங்கிற மாதிரி. திரு சைதை துரைசாமி அவர்கள், திரு ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களும் போய் திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த தேர்தலில் வீழ்த்தணும்னா ஒரு வலுவான கூட்டணி வேணும்.
ஆடிட்டர் குருமூர்த்தி.
பிரதான எதிர்க்கட்சியான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்டிஏல இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி, இப்போ இது வந்தால் தான் நம்ம அவங்க வீழ்த்த முடியுங்கிற போது இங்கே வட மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்களில் ஒரு 50-60 தொகுதிகளில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற சக்தியாக பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது.
பாமக இருக்கு.
எனவே அதை இழக்கக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் தான் இப்போ பேச்சுவார்த்தை நடக்குது, சுமூகமாக நடக்குது, விரைவில் முடியும். ஏன்னா அவரே சொல்கிறார் சீக்கிரம் முடிஞ்சிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த 2-3 நாட்களாக ராமதாஸ் பேசுகிற பேச்சுக்களும் அவர் தொடக்கத்தில் பேசுகிற பேச்சுக்களுக்கும் நிறைய முரண்பாடுகள் இருக்குது. கொஞ்சம் கீழே இறங்கி வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி தான்.
இப்போ பாஜகவோட கூட்டணி போனனால தான் இந்த ஒரு அதிருப்தியில வந்து ராமதாஸ் இருக்கிறாருன்றது அந்த ஒரு இதை நீங்க ஏத்துக்கல. இது அந்த பிரச்சனையா மட்டும் இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இல்லை, நீங்கள் அந்த பிரச்சனையை குடும்ப பிரச்சனையில் ஏற்பட்ட இந்த இது இருக்குல்ல, அது அந்த கோபம் என்பது நிச்சயமாக அந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் இவர் பாட்டாளி மக்கள் கட்சியோ மக்கள் கட்சி என்பது அதிமுகவோடு கூட்டணி வைக்கணும்னு பெரியவர் ராமதாஸ் முயற்சி பண்ணுறாரு. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நமக்கு ஒரு தேசிய அரசியல் தான் தெரியா இருக்கும், மக்களவை மாநிலங்களவை எம்பிஐ மீண்டும் அமைச்சராக போயிட்டோம்னா, ஏற்கனவே டெல்லியில் சில வம்பு வழக்குகள்லாம் இருக்குல்ல, சிபிஐ வழக்கு இதெல்லாம் இருக்குது, அதை சரிப்படுத்திடலாம். மத்திய அமைச்சராக இருந்ததுனால அவருக்கு அந்த தேசிய பார்வை என்பதும் அங்கே இருக்கிற செல்வாக்கு, டெல்லி வட்டாரத்தில் இருக்கிற செல்வாக்கு என்பதும் அவருக்கு ரொம்ப ஈர்ப்பு வந்துருச்சு. அந்த ஈர்ப்பின் விளைவாக கடைசி வரைக்கும் அவர் என்டிஏல தான் போகணும்னு சொல்லி பிடிவாதமாக போயிட்டார். அதில் ஒரு கடுமையான அதிருப்தி இருந்தது. தன்னுடைய நிலைப்பாட்டை மீறி சுயமாகவே இவன் செயல்பட தொடங்கிட்டான் அப்படின்னு ஒரு ஆவேசமும் ஆத்திரமும் அவருக்கு இருந்தது. அது குடும்ப பிரச்சனை பெரிய அளவில் அது பூதாகரமாக எழுந்த உடனே பொலிட்டிக்கலாக அதை பயன்படுத்திக்கிட்டார். இனி நான் தான் தலைவர், அவன் செயல் தலைவர் தான். இப்போவும் கூட பேச்சுவார்த்தை நடத்த போகிறவங்களுக்கு 2026 தேர்தலுக்கு நான் தான் வியூகம் வகுப்பேன், நான் தான் முடிவெடுப்பேன், அவன் செயல் தலைவராக இருக்கட்டும், நான் நிறுவன தலைவர், கட்சியின் தலைவர் பொறுப்பையும் நானே ஏற்றுக்கொள்கிறேன். இப்போ இதில் ஒரு பைலா அவங்க போட்டிருப்பாங்கல்ல, நிறுவன தலைவருக்கு என்ன அதிகாரம், கட்சியின் தலைவருக்கு என்ன அதிகாரம் அப்படிங்கிறத நம்ம எலெக்ஷன் கமிஷனில் அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு தான் இருக்கும். கட்சியினுடைய நிறுவன தலைவரே எல்லா முடிவும் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இவர் கேண்டிடேட் போடுறது ஆமாம் கை ஓங்கும்.
ராமதாஸ் கை ஓங்கும்.
அப்போ இதில் ரெண்டு பேருமே அனுசரித்து தன்னுடைய மகன்தான், அதாவது ஒரு 40 ஆண்டுகள் தன்னுடைய மூத்த மகனாக இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை வளர்த்து எடுத்தவர், அடுத்த மகன் கையில் தலைமை பொறுப்பை கொடுத்துட்டார். இப்போ இனி இவருடைய ஆலோசனை அடிப்படையில் திரு அன்புமணி செயல்படுவது தான் சரியாக இருக்கும். அந்த அளவிற்கு ஆலோசனைகளை சரியான முறையான வகையில் தெரிவித்து தனக்கு தன் மகனையும் தன்னோடு உடன்படுத்தி கொண்டு போகிறது அப்படிங்கிறது தான் பாமகவின் எதிர்காலத்துக்கு நல்லது. இல்லை ராமதாஸ் பாமக அன்புமணி பாமகன்னு போய் பிரிஞ்சு போயிடுச்சுன்னு சொன்னால் அந்த கட்சியினுடைய எதிர்காலம் பாழாகிவிடும். இதை வன்னிய சமுதாயத்தை சேர்ந்த மூத்த முன்னோடிகளும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சியில் பயணிக்கிற முன்னணியினரும் சரி, பாமக ராமதாசனுடைய குடும்பத்தினரும் சரி, இது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு தரப்பினுடைய அழுத்தங்கள் அங்கே போயிட்டுருக்கு. ஸோ இந்த அழுத்தங்களுடைய விளைவாக இந்த பிரச்சனை
இப்ப இறங்கி வர வேண்டியது யாரு சார்? ராமதாஸா அன்புமணி ராமதாஸ்?
இல்லை, ரெண்டு பேருமே தான். ராமதாஸ் தான் முதல்ல இறங்கி வரணும்.
அன்புமணி வந்து பிடிவாதமாக நான் என்டிஏ அணியில் தான் இருப்பேன் அப்படிங்கிற அந்த நிலைப்பாடு இருக்குல்ல, தேர்தலுக்கு தேர்தல் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பாமக தன்னுடைய நிலைப்பாடை மாற்றிருக்கு. எது வெற்றிக்கான வாய்ப்புள்ள அணியோ அங்கே தான் போய் சேரணுங்கிறது தான் அவருடைய பாலிசி. இன்றைக்கு 2026 ஆட்சி மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லி அவருமே சொல்கிறார். அப்போ ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதற்குரிய அணியில் தான் இவர் சேரணும். அப்போ இங்கே தான் அவர் இருக்கணும். என்னை பொறுத்தளவில் இந்த ஜனவரி வரைக்கும் இந்த பிரச்சனையை அப்படியே ஊற போட்டு ஊற போட்டு ஆற போட்டு ஜனவரிக்கு மேலே தான் இவங்க ஒரு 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 தெளிவான முடிவை எடுப்பார்கள்.
இதற்கு இடையில இன்னும் ஒரு மாதிரியான ஒரு ஸ்கூப் நியூஸும் வந்துச்சு சார். அதாவது அன்புமணி ராமதாஸை கட்சியிலிருந்து நீக்கிடுவார் ராமதாஸ் அப்படின்ற மாதிரியான செய்திகளும் வந்துச்சு. அது வெறும் வதந்தி தானா, இல்ல அந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் ராமதாஸ் போவாரா?
இல்லை இல்லை, முழுக்க முழுக்க அது வெறும் வதந்தி தான். ஏன்னா அதன் மூலம் ஒரு பெரிய பாதிப்பு நிச்சயமாக கட்சிக்கு கட்சியில் இருக்கு.
கட்சிக்கு தான் வரும்.
நான் சொன்னேன்ல, எதிர்கால இளைஞர்கள் ஐயா வந்து இனி ஓய்வுக்கான காலம் அவருக்கு, இனி இந்த கட்சியை வழிநடத்தக்கூடியவர் சின்னவர் அன்புமணி ராமதாஸ் தான் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்கிறவங்கல்ல. நீங்கள் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த ராமதாஸ் மீது குலதெய்வமாக கொண்டாடுகிற ஒரு 10-20% பேர் அவங்க அவர் சப்போர்ட்டில் இருக்கலாம். ஆனால் அரசியல் ரீதியாக பயணிக்க விரும்புகிற மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய, பேரூர், கிளை நிர்வாகிகள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து அன்புமணி பின்ன
வன்னியர் சங்கம் யார் பக்கம் சார் இருக்கு?
இல்லை வன்னி, அதுதான் சொன்னேன், வன்னியர் சங்கம் என்பது இப்போதைக்கு திரு ராமதாஸ் அவருடைய வழிகாட்டுதல் இருக்குது. அந்த வன்னியர் சங்கத்தை சேர்ந்த நிர்வாகிகளில் ஒரு 60-70% பேர் பாமகவினுடைய நிர்வாகிகளாக வந்துட்டாங்க. அப்போ அவங்க அன்புமணி பின்னாடி தான் நிற்பாங்க. எனவே அவரை அப்படி ஒரு ரிஸ்க் எடுக்க மாட்டார். அன்புமணியை வெளியேற்றுறதோ இல்லையோ, இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம், பேசுவோம், சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி இருக்காரு. அப்போ இறங்கி வந்துட்டாருன்னு தான் பார்க்கலாம்.
மதுரையில் நடந்த நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசின அமித்ஷா பயங்கர கான்பிடண்டா பேசுறாரு சார். 50 தொகுதிகளில் வந்து நம்ம அதிமுக கிட்ட இருந்து கேட்டு பெறணும், திமுக வந்து ஆட்சி கட்டில இருந்து அகற்றுறது தான் ஒரே இலக்குன்னுலாம் பேசுறாரு.
50 தொகுதின்னு பேசியிருக்காரா உள்ள?
50 அதை வந்து உள்ளுக்குள்ள அந்த நடந்த மையக்குழு மீட்டிங்ல பேசுறப்ப நம்ம 50 தொகுதி அதிமுக கிட்ட இருந்து கேட்டு பெறணும் அப்படின்லாம் சொல்லி பேசுறாரு. திமுக வீழ்த்தணும் அப்படின்னு அந்த கான்பிடண்டோட அணுகுறாரு. இதெல்லாம் எப்படி சார் அதிமுக இந்த ஒரு பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக கொஞ்சம் ஸ்லைலைன்ல இருக்கிற மாதிரி தோணுதே?
இல்லை, ஒரு மிகப்பெரிய சிக்கலை, நெருக்கடியை திரு எடப்பாடி பழனிசாமிக்கு அமித்ஷா கொடுக்கிறார் அப்படின்னு தான் இதில் நம்ம பார்க்கணும். ஒன்றுபட்ட வலிமை மிக்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்திருக்குமே ஆனால், திரு OPS, Sasikala, Dinakaran இவங்கெல்லாம் இணைந்து ஒரு ஒன்றுபட்ட வலிமை மிக்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்திருந்தால் அது திமுக விடவும் ஆகப்பெரிய அரசியல் கட்சி. இங்கே பாஜக வந்து தான் நீங்கள் கொடுக்குற தொகுதியை கொடுங்க அப்படின்னு கேட்குற நிலைமை இருக்கும். இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுக ஒரு பலகீனமான அதிமுக. 2024 தேர்தலில் அவங்க சரிஞ்சிட்டாங்க. 40-42% வாக்குகள் இருந்த அதிமுகவை 20-22 கொண்டு வந்துட்டார். இப்போ இதை கண்ணுற்ற பாரதிய ஜனதா கட்சி இவர்களை மிரட்டி அழுத்தம் கொடுத்து கூடுதல் இடங்களை பெற முடியும் என்று கருதி இந்த விஷயத்தை பண்ணுறாங்க. நானும் கேள்விப்பட்டேன், கிட்டத்தட்ட 40 தொகுதிகளை அடையாளப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த 40 தொகுதிகளில் தனித்து நின்றபோது எவ்வளவு வாக்கு பெற்றிருக்கோம், கூட்டணியில் இருந்தபோது எவ்வளவு வாக்குகள் பெற்றிருக்கோம், அதிமுக இல்லாமல் மற்ற கூட்டணி என்டிஏ கூட்டணி இருந்தபோது எவ்வளவு வாக்குகள் எந்தெந்த தொகுதியில், இப்போ இது எல்லாமே கால்குலேட் பண்ணி எந்த தொகுதியில் எளிதாக வெற்றி பெற முடியும் என்கிறதை ஒரு கிட்டத்தட்ட 40 தொகுதியை அடையாளப்படுத்தி, நான் அறிந்த வகையில் கிட்டத்தட்ட 12 தொகுதிகள் இன்றைக்கு சிட்டிங் எம்எல்ஏ அதிமுக வெற்றி பெற்று இப்போ எம்எல்ஏவாக இருக்காங்களே, அந்த தொகுதிகளை கூட பாமக கேட்குது, பாஜக பாரதிய ஜனதா கட்சி அந்த தொகுதிகளை கூட கேட்குறாங்க அப்படின்னு.
சாரி, பாஜக,
அப்போ இந்த நிலைப்பாடு என்பது திரு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்துருக்கு. அவங்க என்னன்னா, தமிழக வெற்றி கழகம் என்டிஏ தவிர்த்து தமிழக வெற்றி கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, அதிமுக, இதோடு வருகிற தமாக, தேமுதிக மற்ற கட்சிகள் வந்ததுன்னா நம்ம பாஜக இல்லாத ஒரு அணியவே கட்டமைக்கலாமாங்கிற ஒரு மறு சிந்தனை எடப்பாடி கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
அதிமுக எடப்பாடி கிட்ட இருந்துச்சு.
நமக்கு அது வெளிப்படையாக தெரியலை. நீங்கள் சொன்ன மாதிரி மதுரையில் வந்து என்டிஏ தலைமையில் கூட்டணி ஆட்சிங்கிற ஒரு கான்செப்டை அங்கே பேசியிருக்கிறார். இங்கே நட்சத்திர விடுதியில் வர்றபோது அமித்ஷா அதை சொல்லி அது ஒரு மாறுபட்ட கருத்து இருந்தது. என்டிஏ அதிமுக கூட்டணி அமைத்து வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் அப்படின்னு. அது கூட்டணி ஆட்சின்னு சொல்லலைன்னு எடப்பாடியும் மற்றவங்களும் சொல்கிறாங்க. ஆனால் மதுரையில் அந்த மொழி மாற்றம் செய்கிற போது என்டிஏ தலைமையில் 2026 தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிங்கிறத அப்பவும் சொன்னார், இப்பவும் சொல்லியிருக்கிறாரு. எல்லா ஊடகங்கள்லையும் பத்திரிகைகளையும் ஃப்ளாஷ் நியூஸாக தான் போயிட்டுருக்கு. அதிமுக தலைமையில் தனித்த ஆட்சிங்கிறத இன்னும் எடப்பாடியார் வந்து நேற்று இரவு முதல் அதை சொல்லலை, ஒரு அறிக்கையாகவோ இதுவோ கொடுக்கல. அப்போ ஏதோ ஒரு அவருக்குள்ள ஒரு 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 இந்த கூட்டணி சரியாக வருமா அப்படிங்கிற ஒரு சந்தேக பார்வை இருக்குமோன்னு நான் பார்க்குறேன்.
அவரு கூட்டணி நம்பிதான் இருக்கிறாரு. ஓகே, பாஜகவோட 2026 தேர்தலை சந்திக்கிறதுல ஒரு சிக்கல் இருக்கும்னு நம்புறாரு.
சிக்கல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இந்த ஜூன் மாதத்திற்குள்ள கூட்டணி உறுதிப்படுத்தி யாரெல்லாம் நம்மோடு வருகிறார்களோ அவர்களை உறுதிப்படுத்தி திமுகவுக்கு எதிரான பிரச்சார களத்தை முன்னெடுக்கணும். ஆர்ப்பாட்டம், போராட்டம், கூட்டு போராட்ட குழு நடத்தி எல்லாருமே அதிமுக, பாஜக, வர்ற பாமக, தேமுதிக எல்லாத்தையுமே உறுதிப்படுத்தி பண்ணுங்க அப்படின்னு. என்னை பொறுத்தளவில் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் நடக்காது. ஜனவரிக்கு மேலே தான் இவங்க ஒரு உறுதிப்பாடு வரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா தாவேக்காவையும் கூட பேசுகிறாங்க, அவரே சொல்லியிருக்கிறாரு, அமித்ஷாவே வந்தால் ஒன்றும் பெரிய அளவு நமக்கு ஒன்றும் சாதக பாதகங்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு.
அமித்ஷாவே பேசுறாரு.
ஸோ அந்த முயற்சியும் நடக்குது. இது இப்போ அவர் தவெகவை பொறுத்தளவில் எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக, அதனால் நாங்கள் சேர மாட்டோம் அப்படின்னு சில நிர்வாகிகள் சொல்கிறாங்க. இது எல்லாமே அவ்வப்போது எழுகிற பேச்சுக்கள் தான்.
ஓகே, எலெக்ஷன் நெருங்குற சமயத்துல எல்லா காட்சிகளும் மாறும்ன்றீங்க.
ஆனால் எப்போதும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். பொது எதிரியான திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதற்காக ஒத்த கருத்துடைய எல்லோரும் ஒன்றிணைந்திருக்கிறோம் அப்படின்னு இங்கேயும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இன்கேஸ் இந்த பக்கம் அதிமுக அணியில இன்னும் நிறைய பேர் வராங்க அப்படின்னா கடைசி நேரத்துல பாஜகவை கழட்டி விட்டுறதுக்கான முயற்சியிலும் எடப்பாடி இருப்பாரா?
இல்லை, எடப்பாடியினுடைய நம்பகத்தன்மை என்பது பொதுவெளிகளில் அவர் சுத்தமாக இழந்துட்டார். பல்வேறு காலகட்டங்களில் அவருடைய அணுகுமுறை என்பது இல்லை. இன்றைக்கும் பாரதிய ஜனதா கட்சி முழுமையாக அவரை நம்பலை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் இங்கேருந்து டெல்லிக்கு அழைச்சிட்டு போய் என்டிஏ கூட்டணி அதிமுக கூட்டணி உறுதின்னு அமித்ஷா சொன்னார். இவர் சொன்னாரா?
இவர் சொல்லல,
டெல்லியிலையும் சொல்லலை. இங்கே வந்தார்ல, இங்கேயே சொன்னாரா? சொல்லலை.
பேசல.
அப்போ ஒரு 4-5 நாள் பார்த்துட்டு, ஆமாம், ஒரு 4-5 நாள் பார்த்துட்டு அமித்ஷா நேரம் இங்கே வந்துட்டார்.
ட்வீட் தான் போட்டாரு.
இவர் நம்ப முடியாது, எந்த நேரமும் எந்த முடிவையும் எடுப்பாருன்னு சொல்லி இங்கே கூப்பிட்டு போய் நட்சத்திர ஹோட்டலில் உட்கார வச்சு பக்கத்தில் உறுதிப்படுத்திட்டு போயிட்டார். என்டிஏ 2026 என்டிஏ.
அந்த மேடையிலேயே அவர் பேசல.
அப்போ அந்த மொழிமாற்றம் செய்கிறவர் என்டிஏ தலைமையில் கூட்டணி ஆட்சி அமையுங்கிற அந்த கருத்தை சொன்னதுனால தான் வருது. பக்கத்தில் உட்காந்துருக்கார்ல, நீ தானே ஆகப்பெரிய கட்சி, நீ தானே தலைமாட்டில் தலைமை பொறுப்பு ஏற்கிறது அதிமுக தானே, நீங்கள் அதை சொல்லியிருக்கணும்ல. கூட்டணி ஆட்சியில் என்டிஏ அதிமுக கூட்டணி தேர்தலை எதிர்கொள்ளும், தேர்தலில் வெற்றி பெற்று அதிமுக தலைமையில் தான் ஆட்சி அமைக்கணும்னு சொல்லுங்களேன். சொல்லலையே, அன்னைக்கு இரவு சொல்லலை. அவர் போனதுக்கு பின்னாடியாவது சரி, அவர் முன்னாடி பேச பயம், அன்னைக்கு நைட்டு ஒரு அறிக்கை விடுங்க, இல்லை மறுநாள் காலையில் பத்திரிகையாளர் சந்தித்து இல்லைங்க தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க, அதிமுக தலைமையில் தான் 2026 தனித்த ஆட்சி, அது என்டிஏ கூட்டணி எங்களோட இருக்குது, கூட்டணியில் நாங்கள் தேர்தலை எதிர்கொள்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். வெளிப்படையாக சொல்லலை. 5 நாள் கழித்து சொல்கிறார்.
இப்ப இந்த ஞாயிற்றுக்கிழமை பேசினதுக்கு இன்ன வரைக்கும் பதிலும் சொல்லல.
இல்லை. அப்போ அந்த இரவோ மறுநாளோ அதை கிளியராக சொல்லியிருக்கணும், மறுத்திருக்கணும்ல.
மறுத்திருக்கணும்.
அப்போ ஏதோ ஒரு நெருடல் அவருக்கு இருக்குது, இது சரியாக வருமா அப்படிங்கிற மாதிரி.
ம் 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 ம்
அப்போ கூட்டணி ஆட்சி என்கிற நெருக்கடி வருகிற பொழுது மீண்டும் 2026 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் கழக ஆட்சி, அம்மாவின் ஆட்சியை நாங்கள் அமைப்போம் என்று பேச முடியாத சூழல்.
ம்
அப்படிப்பட்ட சூழலை இவர் எதிர்கொள்வாரா அப்படி ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்கு.
அப்படின்ற ஐயம் வருது. இன்னொரு இறுதியான கேள்வி, வருகின்ற 22ஆம் தேதி முருகன் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அந்த இந்து முன்னணி எல்லாமே சேர்ந்து நடத்துறாங்க. கூட்டணியில அதிமுக இருக்கிறாங்க. அதிமுக இது மாதிரியான ரொம்ப ஹார்ட் கோர் இந்துத்துவ பாலிடிக்ஸை கையில் எடுக்க மாட்டாங்க. ஆனா பிஜேபி அதை கையில் எடுக்கிறாங்க. இப்ப இது அதிமுக ஒரு விதமான சுணக்கமா வராதா? பாஜக மீது மக்கள் அதிருப்தி கொண்டாலும் அது அதிமுக மேலதானே பிரதிபலிக்கும்.
இல்லை இல்லை, ஆமாம், இந்த மாநாட்டுக்கு பாஜக தரப்பில் இருந்தும் இந்து முன்னணி அமைப்பிலிருந்தும் கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகளுக்கு கூட அழைப்புதல் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு. இந்த முருகன் மாநாடு என்பது அரசாங்கத்தின் சார்பில் ஒரு பெரிய மாநாடை பழனியில் நடத்திட்டாங்க. அதனால் இந்துத்துவ எதிரிகள் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற பிரச்சாரத்தை அவர்கள் மழுங்கடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்குது. அதன் பிறகு இங்கே இப்போ இந்து முன்னணி, பாரதிய ஜனதா எல்லாமே சேர்ந்து இந்த முருகன் மாநாடை நடத்துகிறாங்க. முருகனை அரசியல் ரீதியாக ஒருபோதும் யாரும் பயன்படுத்தவே முடியாது, முடியவே முடியாது. தமிழ்நாட்டு மக்களுடைய அந்த சிந்தனை, எண்ணம், உணர்வு என்பது, பக்தி என்பது ஆன்மீகம், பக்தி அதோடு தான் முடிஞ்சிடும்.
இல்ல இப்ப பாஜக கையில் எடுக்கிறாங்கன்றப்ப கூட்டணி கட்சியா இருக்கிற அதிமுக கிட்ட கேள்வி கேட்பாங்கல்ல, பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்பாங்க. அப்ப அதிமுக இதை ஆதரிப்பாங்களா எதிர்ப்பாங்களா சார்?
தமிழ்நாட்டில் பக்தர்கள், முருக பக்தர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அவர்களுக்கான ஒரு மாநாடு, முருகனுடைய பெருமையை உலக அளவில் பறைசாற்றுவதற்கு அவர்கள் நடத்துவதில் எங்களுக்கு அந்த ஆட்சேபமும் இல்லை.
அப்படின்னு ஒதுங்கிடுவாங்க.
ஒதுங்கிடுவாங்க. அதுலேருந்து ஆட்சேபமும் இல்லை. அவங்க இந்து முன்னணி அமைப்பு சார்பாக நடத்துகிறாங்க, அதுக்கும் அதிமுகவுக்கும் தொடர்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒதுங்கிடுவாங்க.
சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. குறிப்பாக அதிமுகவோட கூட்டணி ஆட்சி அப்படின்றதுல அமித்ஷா பேசினது குறித்து எடப்பாடி எந்தவித கருத்து தெரிவிக்காம இருக்கிறது அதிமுகவோட நலனுக்கு இல்லை அப்படின்ற மாதிரியான உங்களுடைய பார்வையை முன்வைச்சிங்க. உங்க கருத்திற்கு நேரத்துக்கு நன்றி. Thank you sir.
நன்றி.